எல்லாரும் கைகளை தட்டி, கர்த்தாவே தேவர்களில் உமக்கொப்பானவர் யார், தேவர்களில் உமக்கொப்பானவர் யார் என்று சொல்லுகிற பாடலை நாம் கரங்களை தட்டி பாடுவோம். 1 2 3 4. ஆமென். எல்லாம் கை தட்டி கர்த்தாவே சந்தோஷத்தோடு எல்லாரும், ஒரு ஆளும் கை தட்டாம இருக்க கூடாது, எல்லாரும் கை தட்டணும். தேவன் இன்றைக்கு பிரத்யட்சமாக ஒவ்வொருவரோடும் இடைபட போகிறார்.
கர்த்தாவே தேவர்களில் உமக்கொப்பானவர் யார்?
கைகளை உயர்த்தி
வானத்திலும் பூமியிலும் உமக்கொப்பானவர் யார்?
1 2 3 4.
கர்த்தாவே தேவர்களில் உமக்கொப்பானவர் யார்? வானத்திலும் பூமியிலும் உமக்கொப்பானவர் யார்?
உமக்கொப்பானவர் யார்? உமக்கொப்பானவர் யார்? உமக்கொப்பானவர் யார்? உமக்கொப்பானவர் யார்?
வானத்திலும்
பூமியிலும்
உமக்கொப்பானவர் யார்?
வானத்திலும் பூமியிலும்
உமக்கொப்பானவர் யார்? கர்த்தாவே தேவர்களில் உமக்கொப்பானவர் யார்? வானத்திலும் பூமியிலும் உமக்கொப்பானவர் யார்?
செங்கடலை நீர் பிளந்து உந்தன் ஜனங்களை நடத்தி சென்றீர். விசுவாசத்தோடு
கடலை நீர் பிளந்து
இந்த வாரத்திலே உங்களுக்கான வழிகளை கர்த்தர் திறப்பார்.
நீர் நல்லவர்,
சர்வ வல்லவர்,
வாக்கு மாறாதவர்.
நீர் நல்லவர்,
சர்வ வல்லவர், வாக்கு மாறாதவர்.
என்றும் உமக்கொப்பானவர் யார்? எல்லாரும் கைகளை தட்டி அவருக்கு ஒப்பானவர் ஒருவரும் இல்லை. உமக்கொப்பானவர் யார்? உமக்கொப்பானவர் யார்?
வானத்திலோ பூமியிலோ உமக்கொப்பானவர் யார்?
அல்லேலூயா.
வானத்திலோ பூமியிலோ உமக்கொப்பானவர் யார்? கர்த்தாவே தேவர்களில் உமக்கொப்பானவர்
Glory. நிறைய பேர் பாடுறீங்க. பாட பாட அநேகருடைய கவலைகள் மாறுகிறது. உங்களுடைய துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றிக் கொண்டிருக்கிறார். அவரை துதிக்க துதிக்க
கர்த்தாவே தேவர்களில் உமக்கொப்பானவர் யார்? வானத்திலோ பூமியிலோ உமக்கொப்பானவர் யார்? தூதர்கள் உண்ணும் உணவால் உந்தன் ஜனங்களை போஷித்தீரே. தூதர்கள் உண்ணும் உணவால் ஜனங்களை போஷித்தீரே.
Glory! உம்மை போல,
உம்மை போல யாருண்டு இந்த ஜனங்களை நேசித்திட?
உம்மை போல யாருண்டு இந்த ஜனங்களை நேசித்திட? உமக்கொப்பானவர் யார்? உமக்கொப்பானவர் யார்? சொல்லுவோம், உமக்கொப்பானவர் யார்? அவருக்கு ஒப்பானவர் ஒருவரும் இல்லை.
வானத்திலோ பூமியிலோ உமக்கொப்பானவர் யார்? வானத்திலோ பூமியிலோ உமக்கொப்பானவர் யார்?
கர்த்தாவே,
கர்த்தாவே தேவர்களில் உமக்கொப்பானவர் யார்? வானத்திலோ பூமியிலோ உமக்கொப்பானவர் யார்? கர்த்தாவே தேவர்களில் உமக்கொப்பானவர் யார்?
ஸ்தோத்திரம்.
வானத்திலோ பூமியிலோ உமக்கொப்பானவர் யார்?
கன்மலையை,
கன்மலையை நீர் பிளந்து உந்தன் ஜனங்களின் தாகம் தீர்த்தீர்.
கைத்தட்டி.
கன்மலையை நீர் பிளந்து உந்தன் ஜனங்களின் தாகம் தீர்த்தீர். உம் நாமம் அதிசயம், இன்று அற்புதம் செய்திடுவீர். உம் நாமம் அதிசயம், இன்று அற்புதம் செய்திடுவீர்.
உமக்கொப்பானவர் ஆமென்.
யார்? உமக்கொப்பானவர் யார்?
உமக்கொப்பானவர் யார்? உமக்கொப்பானவர் யார்? வானத்திலும் பூமியிலும்
உமக்கொப்பானவர் யார்?
வானத்திலும் பூமியிலும்
உமக்கொப்பானவர் யார்?
கர்த்தாவே,
கர்த்தாவே தேவர்களில் யார்?
வானத்திலும் பூமியிலும் உமக்கொப்பானவர் யார்? கர்த்தாவே தேவர்களில் உமக்கொப்பானவர் யார்? வானத்திலும் பூமியிலும் உமக்கொப்பானவர் யார்? அல்லேலூயா, அல்லேலூயா. எல்லாரும் இருக்கிற இடத்துல அப்படியே கொஞ்ச நேரம் நெடுமுழங்கால் போட்டு ஆண்டவரை நம்ம ஆராதிக்க போறோம். முடிஞ்சவங்க நெடுமுழங்கால் போடுங்க. எனக்கு காலில் பிரச்சனை இருக்கு, எனக்கு ரொம்ப வலி உண்டு அப்படிங்கிறவங்க நீங்க சேர்ல உட்காரலாம், இல்ல எழும்பி நிக்கலாம். மற்றவங்க கொஞ்ச நேரம் நெடுமுழங்கால் இட்டு நீங்களே இயேசுவை துதிங்க, இயேசுவை நீங்களே துதிங்க. அவர் துதிக்கப்படத்தக்கவர், அவர் துதிக்கப்படத்தக்கவர். பரிசுத்த அலங்காரத்தோடு, பரிசுத்த அலங்காரத்தோடு கர்த்தரை தொழுது கொள்ளுங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. இயேசுவை பார்த்து சொல்லுங்க, இயேசுவே என்னை பரிசுத்தப்படுத்துங்கன்னு சொல்லுங்க. நம்ம ரொம்ப குறைவுள்ளவர்கள். எத்தனை தடவை கோபப்பட்டிருப்போம் இல்ல, எத்தனை தடவை வேதம் வாசிக்காம இருந்திருப்போம் இல்ல, அவரை தேடாத பாவங்கள். அப்பா அப்பான்னு கூப்பிடுங்க, அப்பான்னு கூப்பிடுங்க. இன்னைக்கு அவருடைய ரத்தத்தை நீ புசிக்க போறியே, இன்னைக்கு அவருடைய சரீரத்தை நம்ம பானம் பண்ண போறோமே. அதுக்கு முன்னதாக இயேசுடத்துல என்ன பரிசுத்தப்படுத்துங்கன்னு கேளுங்க, பரிசுத்தப்படுத்துங்கன்னு கேளுங்க. பரிசுத்தப்படுத்த படுத்த ஆண்டவருடைய மகிமை வெளியரங்கமாக போகிறது. தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான் என்று வேதம் சொல்லுகிறது. உங்கள் கண்களுக்கு முன்பதாக, அவருக்கு முன்பதாக மறைவான பாவங்கள் ஒன்றும் இல்லை. அவரை துதிக்க துதிக்க துதிக்க, அவரை துதிக்க துதிக்க துதிக்க, அவருடைய பிரசன்னத்திலே களிகூற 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 உங்கள் பாவங்கள் எவ்வளவா இருந்தாலும் இயேசு அதை பஞ்சை போல பஞ்சை போல மன்னிப்பா. தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான். பாவங்களை அறிக்கையிடுங்க, அறிக்கையிடுங்க, அறிக்கையிடுங்க. கணவனுக்கு விரோதமாய் செய்த பாவம், என் மனைவியை துக்கப்படுத்தின பாவம் ஆண்டவரே, என் வேலை ஸ்தலத்துல ஏதோ உம்மை துக்கப்படுத்தின காரியங்களை மன்னிங்க ஆண்டவரே, மன்னிங்க ஆண்டவரே. ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க. ஜெபிக்க ஜெபிக்க ஜெபிக்க. இயேசுடைய கல்வாரி ரத்தம் உச்சம் தலை முதல் உள்ளங்கால் வரை சிலரை கழுவி கொண்டிருக்கிறதை பார்க்கிறேன். ஆவியானவருடைய ரத்தம் சிலரை மூடிக்கொண்டிருக்கிறது, மூடிக்கொண்டிருக்கிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ரபா பா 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 லா தா ரபா ர க ப லா த ந பா. ரிபா லா பா துடா பா ரபா க ப லா ப ர த லா த ந பா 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 பா.